السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله.
பெருங்கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் எல்லாம் அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி இருக்கக்கூடிய இந்த ஜும்மாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையின் அடிப்படையிலே நிறைவேற்ற வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்திலே இங்கே ஒன்று குழுமி அமர்ந்திருக்கிறோம். இந்த தருணத்துல islam ஒவ்வொரு மூமின்களுக்கும் அடிப்படை கடமையாக ஆக்கியிருக்கக்கூடிய ஐவேளை தொழுகைக்கு islam அழைப்பாக வழங்கியிருப்பது பாங்கு என்கிற ஒரு அழைப்பு. இந்த பாங்கு என்கிற அழைப்பை மூமின்களாகிய நாம் எவ்வாறு பார்க்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள் என்ற அடிப்படையை நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால், பாங்கின் பெயரால சமுதாயத்துல எண்ணிலடங்காத பிதஅத்துகள், அனாச்சாரங்கள் கட்டவிழ்த்து பட்டு கொண்டே இருக்கிறது. நாம சற்று சிந்தித்து பார்த்தோம் என்றால், இந்த பாங்கினுடைய வாசகங்கள் ஒவ்வொன்றும் வல்ல இறைவனாகிய அல்லாஹுவிடத்திலிருந்து நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வருகிறார்கள். மக்கள் எல்லாம் கூட்டு தொழுகை ஒன்றாக சேர்ந்து ஜமாத்தாக தொழுக வேண்டும். இது நாள் வரைக்கும் நமக்கு அந்த சாத்தியக்கூறு இல்லாமல் இருந்தது, எதிர்ப்புகள் அதிகமாக இருந்தது, ஒன்று கூட முடியாத வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. இப்பொழுது நாம ஜமாத்து தொழுகையை நிறைவேற்ற வேண்டும், அதற்காக மக்களை எவ்வாறு ஒன்று திரட்டுவது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஆலோசனை செய்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சஹாபாக்கள் ஒவ்வொரு ஆலோசனையாக கொடுக்கிறார்கள். நாம தொழுகைக்கு மக்களை அழைக்கும் பொழுது மலை உச்சியில பெரிய நெருப்பை மூட்டுவோம், அந்த மலை உச்சிக்கு கீழே தொழுகை நடக்குது, மக்களை எல்லாம் கூப்பிடுவோம், அல்லது பெரிய நெருப்பாக மூட்டுவோம், தொழுகை நடக்கக்கூடிய அடையாளம் தெரிந்துவிடும், அதனால மக்கள் எல்லாம் ஒன்று கூடிடுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது யூதர்களுடைய வணக்க வழிபாடு, அது தேவையில்லை.
இன்னும் சில சகாபாக்கள் மணி ஓசை ஏற்படுத்தலாமே, தொழுகை நேரம் வந்துருச்சுன்னு சொல்லி மக்களுக்கு பெரும் மணியை நாம் அடித்து கொண்டே இருந்தால் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி விடுவார்களே, நாம் அதற்கு பிறகு ஜமாத்து தொழுகையை சுலபமாக நடத்தி விடலாம் என்கிற ஒரு ஆலோசனை வழங்குகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது வேண்டாம், மணி அடிப்பது என்பது நசாராக்களினுடைய வழிபாடு, அதை நம்ம இஸ்லாத்தோட பொருத்தி அதை நம்ம islam மாதிரி காட்டி விடக்கூடாது, இன்னும் வேற ஏதாவது ஆலோசனை சொல்லுங்கள். அப்ப பெரிய ஒரு வாத்தியத்தை வைத்து ஒரு பெரிய ஒரு வாக்கியத்தை அடித்து கொண்டே நம்ம தொழுகைக்கு மக்களை அழைத்து விடலாம் என்ற ஒரு ஆலோசனை கொடுக்கிறார்கள். அது நெருப்பு வணங்கிகளுடைய ஒரு வணக்க வழிபாடு, அதையும் நம்ம செய்யக்கூடாது. இப்படி சகாபாக்கள் கொடுத்த எல்லா அழைப்பிற்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேண்டாம், இது இஸ்லாத்திற்கு உகந்ததல்ல என்று ஆலோசனை சொல்லிவிட்டார்கள். பிறகு எந்த ஆலோசனையும் எந்த கருத்துக்களும் வரவில்லை. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் சிந்தித்து விட்டு நாளைக்கு வாங்க என்று அனுப்புகிறார்கள். அப்ப அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி இறக்கி இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைக்கே அதை மக்களிடத்துல சொல்லி இருப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹி இறங்குமான்னு காத்திருந்து பார்க்கிறார்கள். மக்கள் எல்லாம் ஆலோசனை கொடுக்க கொடுக்க அதற்கு அல்லாஹ் பதில் சொல்லுகிறானா என்று எதிர்பார்க்கிறார்கள். அல்லாஹ் எந்த பதிலையும் சொல்லாத காரணத்தினால அல்லாஹ் பதில் சொல்ற வரைக்கும் நம்ம காத்திருக்க வேண்டும், நீங்க எல்லாம் போயிட்டு நாளைக்கு வாங்க, நாளைக்கும் இதே நேரத்தில் நம்ம ஆலோசனை பண்ணலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை அனுப்பி வைத்து விட்டார்கள். சஹாபாக்கள் எல்லாம் போயிட்டு மறுபடியும் வருகிறார்கள். அப்படி வரும் பொழுது உபைதுல்லாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேர் வைத்திருக்கிறாங்க. 3 அப்துல்லாக்கள், Abdullah bin Abbas, Abdullah bin Zaid, Abdullah bin Umar. இந்த 3 அப்துல்லாக்களுக்கும் கனவு வருகிறது. அப்துல்லா பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து சொல்லுகிறார்கள், அல்லாஹ் எனக்கு இவ்வாறு தொழுகைக்கு அழைப்பு கொடுங்கள் என்று வஹி இறங்குன மாதிரி எனக்கு சொன்னானே, இதை நீங்க வந்து ஏற்றுக்கொள்கிறீர்களா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சொல்லுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேற யாருக்கா இந்த கனவு வந்ததான்னு கேட்கிறாங்க. அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எனக்கு இந்த கனவு வந்தது, அல்லாஹ் எனக்கு இந்த அழைப்பை நீங்கள் சொல்லுங்கள் என்று, நீங்கள் மக்களிடத்துல அழைப்பு இவ்வாறு கொடுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் சொன்ன மாதிரி எனக்கும் கனவு வந்தது, அதே கனவை அவரும் சொல்லுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வாசகத்தை முழுமையாக கேட்கிறார்கள். அந்த வாசகத்தை முழுமையாக கேட்டுவிட்டு அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிகப்பெரியவன், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் ஒருவன் தான் வணக்கத்திற்கு தகுதியானவன், அவனை தவிர வேறு யாருமோ எதுவுமோ வணக்கத்திற்கு தகுதியானவர்கள் அல்ல. அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியார் என்று நான் சாட்சி சொல்கிறேன் என்ற வாசகத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரிசையாக கேட்கிறார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வரிசையாக கேட்டுவிட்டு, இதை பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல போய் சொல்லுங்கள். குரல் வளம் கம்பீரமான ஒரு மனிதர் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களிடத்துல போய் சொல்லுங்கள், அவர் மக்களுக்கு இதை அறிவிப்பு செய்யட்டும். இதுதான் அல்லாஹ் நமக்கு தொழுகைக்காக வேண்டி வழங்கிய அறிவிப்பு அதான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இன்றைக்கு நம்ம பாங்கு பாங்குன்னு சொல்றோமா இல்லையா? எல்லா பள்ளிவாசல்லையும் அதான் போட்டிருப்போம், பாங்கு இகாமத்துன்னு போட்டிருப்போம். பாங்குன்ற வாசகத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதே கிடையாது. பாங்கு என்கிற வாசகம் அரபியிலே கிடையாது. இன்றைக்கு நம்ம பாங்கு பாங்கு பாங்குன்னு சொல்லி சொல்றோமா இல்லையா? பாங்கு சொல்லியாச்சா? பாங்கு சொல்லிடுற சத்தம் கேட்டுச்சா? மாற்று மதத்தில் உள்ளவர் கூட பாங்குனா என்னன்னு தெரிஞ்சிருக்கு. பாங்குனா என்னங்கன்னு கேட்டா அல்லாஹ் கூவுவாங்க, அல்லாஹ் கூறதான் பாங்கு என்று விளங்கி வைத்திருக்கிறார்களே. உண்மையிலேயே பாங்கு என்பது அரபினுடைய வாசகமே கிடையாது. பாரசீக மன்னர்கள் இந்தியாவில் ஆட்சி செய்த பொழுது அவர்களுடைய மொழி வழக்கில், பாரிசியில உள்ள மொழி வழக்கை அறிவிப்பு என்று சொன்னால் அவர்களுடைய மொழி வழக்கில் பாங்கு என்று அர்த்தம். அவர்கள் பல்வேறு வகையான குளறுபாடுகளை islam என்கிற பேர்ல விட்டு வைத்த அடிச்சுவடுகள் தான் இன்றைக்கு நம்ம இடத்துல இருக்கிறது. அதனால் உண்மையான மார்க்கம் என்ன என்று சொல்லி நமக்கு தெரியவில்லை. அதான் இப்ப நடக்கிற ஒரு கேளிக்கையான விஷயம், எள்ளிநகை ஆடக்கூடிய விஷயம் அதுதான். மார்க்கம் என்னன்னு சொல்லி நமக்கு தெரியவில்லை. எவ்வளவு முறை நாம பள்ளிவாசல்ல பாங்கனுடைய சப்தத்தை கேட்டிருக்கிறோம். இந்த பாங்கு எவ்வாறு உருவானது என்கிற வரலாற்று அடிப்படை கூட நம்ம தெரியாமல் இருக்கிறோம். ஒரு 2 நாட்களுக்கு முன்னால ஒரு மார்க்க அறிஞர் கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றார். வார வாரம் வீடியோ போடுவார், நீங்களும் பார்த்திருப்பீங்க. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஷியாக்களுடைய பாங்கை குறித்து ஒரு கேள்வி கேட்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி தந்த பாங்கை தான் நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். அப்ப அவரிடத்துல என்ன கேள்வி வருது? ஷியாக்களுடைய பாங்கை சொல்லலாமா, அது மார்க்க அடிப்படையில என்ன குற்றம் என்று சொல்லி ஒரு கேள்வி முன்வைக்கிறார்கள். அப்ப அவர் அதுக்கு என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, ஷியாக்களுடைய பாங்கை பொறுத்த வரைக்கும் அந்த பாங்கு எப்படிப்பட்ட பாங்கு அப்படின்னா, அந்த பாங்குல பிதஅத்து தான் இருக்கிறது, அதுல சிறுக்கு கிடையாது. ஏன் பிதஅத்து இருந்ததுன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் சொன்ன உடனே அதை ஏற்றுக்கொண்டு போயிருப்பார்களே, ஏன் அல்லாஹ் சொல்லித்தர வேண்டும் என்று காத்திருந்தார்கள்? நாமளா உருவாக்குறதுக்கா? ஷியாக்களோட பாங்கை எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்க, அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் என்கிற வாசகம் இருக்காது, அஷ்ஹது அன்ன வலி அலியன் வலி இல்லா என்ற வாசகம் வரும்.
இதே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்காக கற்றுக் கொடுத்தார்கள். தொழுகைக்கான அழைப்பு தானே, இதை நாம சொல்லிக் கொள்ளலாம் என்று ஒரு ஃபத்வா கொடுக்கணும்னா, மார்க்க தீர்ப்பு சொல்லணும்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசல்ல மணி அடியுங்கள், அதுல பெரிய சத்தமா கேட்கும், மக்கள் எல்லாம் ஒன்று கூடி விடுவார்கள் என்று சொல்லியிருப்பாங்களா இல்லையா? பெரிய நெருப்பை கூட்டுங்க, அது பெரிய வெளிச்சமாக தெரியும், யாரெல்லாம் அதை பார்க்கிறார்களோ அவர்கள் எல்லாம் தொழுகைக்கு வந்து விடுவார்கள் என்று அனுமதி கொடுத்தார்களா? ஏன்? அல்லாஹ் அதை அறிவித்து தர வேண்டும். அதுல நாம போய் ஆழமா போடக்கூடாது, மாற்றக்கூடாது. அதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தினார்கள். இன்றைக்கு நம்ம இடத்துல என்ன, அதை எப்படி என்ன மாத்திக்கலாம், சாதாரண விதத்து தான் என்று ஒரு மார்க்க அறிஞர் சொல்லுகிறார். பாங்கை பற்றி, இகாமத்தை பற்றி நாம் எந்த அளவுக்கு கவனக்குறைவாக இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த வார்த்தை என்னன்னு கூட தெரியல. அழகான முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா ஹலரத்தி ஸலாத், உங்களுக்கு தொழுகையுடைய நேரம் வந்துவிடும் என்று சொன்னால் யுஅத்தினு அஹதுக்கும், உங்கள ஒருவர் அதான் சொல்லட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அற்புதமான வாசகம். உங்களில் ஒருவர் அதான் சொல்லட்டும், அதான் சொல்ல வேண்டும். இன்னொரு இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள், இமாம் என்பவர் மக்களுடைய முன்மாதிரி, எனவே இமாம்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டட்டும். பாங்கு சொல்பவர் என்பவர், முஅத்தின் என்பவர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையே சொல்லுகிறார்கள். அதான் சொல்லக்கூடியவர் என்பவர் நபிகள் நாயகம் சொன்ன வார்த்தை. நபிகள் நாயகம் சொல்றாங்கன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் சொன்ன வார்த்தை. அதான் என்பது, முஅத்தின் என்பது அல்லாஹ் சொன்ன வார்த்தை. முஅத்தின்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பு வழங்குவானாக. அவர்களுடைய வேலை என்ன? கரெக்டா நேரம் வந்தோடனே பாங்கு சொல்ல வேண்டும், அதான் சொல்ல வேண்டும். அதுல ஒரு நிமிஷம் முந்தினாலோ ஒரு நிமிஷம் பிந்தினாலோ அல்லாஹ் அவர்களிடத்தில் அது குறித்து கேள்வி கேட்பான். அதற்கு அவர்கள் பதில் சொல்ல காத்திருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு மன்னிப்பு வழங்குவானாக என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்கு சொல்லக்கூடியவர்களுக்கு பெரிய துவா செய்திருக்கிறார்கள். இதுதான் மார்க்கத்தினுடைய அடிப்படை. இன்னைக்கு நம்ம பாங்கு சவுண்டு கேட்ட உடனே டிவி வால்யூமா கம்மி கம்மி பண்ணி வைப்போம். அதான் நமக்கு தெரிஞ்ச பெரிய ஒரு செயல். பாங்குன்னா அதுக்குதான் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. வீட்டுல உள்ள பெண்கள்லாம் என்ன செய்வாங்க? முக்காடை எடுத்து போடுவாங்க. பாங்கு சொல்றாங்க, பாங்கு சொன்னா படுக்க கூடாது, பாங்கு சொன்னா நிக்க கூடாது, பாங்கு சொன்னா உட்காரக்கூடாது. ஷியாக்களுடைய பாங்கு மாதிரி சொல்லலாமா வேணாமான்றது மாத்திரம் பஞ்சாயத்து இல்ல. சமுதாயத்துல பாங்கு குறித்து ஏராளமான பிதத்துகள், ஏராளமான அனாச்சாரங்கள் நுழைவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாங்கு என்பது எவ்வளவு அற்புதமான ஒரு விஷயம் தெரியுமா? ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நீர் அருவிகள் கொட்டக்கூடிய இடத்துல ஜமாத்தாக தொழுவலாம், தொழுகை நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு எழுந்து அற்புதமான முறையில பாங்கு சொல்லுகிறார்கள். அந்த இயற்கை சூழ்நிலை, அருவி கொட்டுறது, இயற்கையான மரம் செடி கொடிகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு ரொம்ப ராகமாக அவர்கள் பாங்கு சொல்லி முடிக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே லயிச்சு போய் கேட்கிறாங்க, அற்புதமான முறையில பாங்கு சொல்றாரு. சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லுகிறார்கள், இவர் சொன்னது மாதிரி அழகான முறையில யார் பாங்கு சொல்லுகிறாரோ அவர் சொர்க்கத்துல நுழைந்து விடுவார். பாங்கு சொல்றதற்கு சொர்க்கத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வம் ஊட்டி சொல்லி இருக்கிறார், நற்செய்தியாக சொல்லி இருக்கிறார்கள். ஒரு 100 பேர் இருக்கிற சபையில பை பாங்கு சொல்லுங்க அப்படின்னா, இல்ல இல்ல ஒரு சொல்லட்டும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் பாங்கு அது சரியா வராது பை, நமக்கு இந்த வாசகங்கள் அது சரியா வராது. ஏன் வராது? அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்கிற வாசகம் சரியாக வரவில்லை, அதனால் பாங்கு சொல்ல மாட்டேன் என்று பின்வாங்குறோமே, நமக்கு சொர்க்கம் வேண்டாம் என்று நாம் பின்வாங்குகிறோம். அதுல நாம் ஆர்வத்தை குறைத்து காட்டுகிறோம். நீங்க பல பள்ளிவாசல்ல பாங்கு சொல்றாங்க, பாங்குடைய வாசகம் என்ன சொல்றாங்கன்னு அவங்களுக்கு விளங்காது, கேட்கிற நம்மளுக்கு விளங்காது. அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் பாரு, அவருக்கு அவ்வளவுதான் சொல்ல முடியும். வயதான முதியவரை போட்டு வைத்திருப்பார் பாங்கு சொல்றதுக்கு ஒவ்வொரு பள்ளிவாசலையும். பாத்தீங்கன்னா அவர் சொல்ற வாசகம் நம்ம கேட்கவும் செய்யாது, கேட்டால் புரியவும் செய்யாது. அதை அவர் எதுக்கோ சொல்றாரு, நம்ம எதுக்கோ இருக்கிறோம் என்கிற மாதிரியாக நம்முடைய வாழ்க்கை வழிமுறை எல்லாம் மாறிவிட்டது. பாங்கினுடைய சப்தம் ஒரு மூமின் கேட்கிற பொழுது எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார்களா இல்லையா? பாங்கினுடைய சத்தத்தை கேட்டால் முஅத்தின் சொல்லுவது மாதிரியே நீங்களும் பாங்கிற்கு பதில் சொல்லுங்கள். பாங்குக்கு நீங்கள் திரும்ப அதற்கு அழைப்புக்கு பதில் சொன்னிய பிறகு ஐயா அல ஸலா ஐயா அல் ஃபலா என்று அவர் சொல்லும் பொழுது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று நீங்கள் சொல்லுங்கள். ஏன் வாசகத்தை மாத்தி தராங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? பாங்கை கேட்கக்கூடியவர் ஐயா அல ஸலான்னு சொல்லக்கூடாது, அவர் வேற யாருக்கும் போய் சொல்லல. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. தொழுகையின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள். ஆமா, அல்லாஹ் தஆலாவிடத்துல தான் வெற்றி இருக்கிறது. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. அல்லாஹ் தஆலாவிடத்துல தான் எல்லா ஆற்றலும் இருக்கிறது, அல்லாஹ்விடத்துல தான் வெற்றி இருக்கிறது. நாங்கள் கட்டுப்பட்டு விட்டோம், நாங்கள் தொழுகைக்கு வருகிறோம்.
இந்த விஷயம் தெரியுமா? நம்ம எவ்வளவு பேருக்கு தெரியும்? எனக்கு தெரியுங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவர்கள் பாங்கு கேட்கிற பொழுது எத்தனை முறை பதில் சொல்லி இருக்கிறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்கு சொல்லுபவர்களுக்கு மாத்திரம் அந்தஸ்தை உயர்த்தி பதிவிடவில்லை. பாங்கை கேட்கக்கூடிய நம்மளுக்கும் அந்த தரத்தை, அந்த அதிக ஒரு உயர்வை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கி இருக்கிறார்கள். யார் ஒருவர் முஅத்தின் சொல்லுவதை போன்றே பாங்கிற்கு மறுப்பு சொல்லிவிட்டு என் மீது சலவாத்து சொல்லுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் 10 முறை அருள் புரிகிறான். சலவாத்து சொல்லி முடித்துவிட்டு எனக்காக வேண்டி வசீலாவை தேடுகிறாரோ அவருக்கு என்னுடைய ஷஃபாத் இருக்கிறது. எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம். பாங்கிற்கு நம்ம அலட்சியம் காட்டாமல் பதில் சொல்றோம்னு வைங்க, அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பை குறிப்பிடுகிறார்கள். யார் ஒருவர் பாங்கு சொல்லுவது போன்றே திரும்ப சொல்லி அதற்கு பிறகு சலவாத்தை ஓதி அதற்கு பிறகு எனக்காக வசீலாவினுடைய ஒரு பதவியை தேடுவாரோ அவருக்கு என்னுடைய ஷஃபாத் இருக்கிறது, பரிந்துரை இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பரிந்துரை கிடைக்க வேண்டும் என்றால் நாம பாங்கிற்கு பதில் சொல்லி முடித்துவிட்டு சலவாத்தை சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வசீலா என்கிற பதவியை கேட்டு இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே வசீலாண்டா என்ன? வசீலா என்பது அல்லாஹ் தன்னுடைய அடியார்கள்ல சிறந்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய உயர் பதவி. அந்த பதவியில நான் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். எனக்காக வேண்டி நீங்கள் எல்லாம் வசீலா தேடுங்கள். அல்லாஹும்ம ரப்ப ஆதிஹி தாவத்தி தாமா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆத்தி முஹம்மதனில் வசீலத்த வல் ஃபலீலா வபாசுஹு மகாமம் மஹ்மூத். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீ வசீலா என்கிற பதவியை குடியா அல்லாஹ், அவர்களை உயர்தரமான இடத்துல எழுப்பு, கண்ணியமான இடத்துல எழுப்பு என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி துஆ செய்யக்கூடிய வசீலாவை தேடக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு ஒவ்வொரு நாளும் 5 முறை நம்மை கடந்து செல்கிறது. நாம பாங்கு கேட்கிற பொழுது காட்டாத ஆர்வம் என்ன, அதனுடைய வெளிப்பாடு என்ன? நம்மிடத்துல இருந்து தொழுகை விலகுகிறது. பாங்குல நம்ம காட்டுற அலட்சியம் என்பது நம்முடைய தொழுகை நம்மை விட்டு விலகுவதற்கு உண்டான அடிப்படை காரணம். பாங்கு சொல்லுவதற்கு நீங்கள் உண்டான சிறப்புகளை அறிவீர்கள் என்றால், முதல் சஃப்ல உண்டான சிறப்பை நீங்கள் அறிவீர்கள் என்றால் அதுல நீங்கள் போட்டி போட்டுக் கொள்வீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, ஏன் சொன்னார்கள்? பாங்கு உனக்கு கிடைத்து விடும் என்றால், ஒன்று பாங்கு சொல்வதற்கு முன்கூட்டி பள்ளிவாசல்ல வந்து அமர்ந்து இருந்தாய் என்றால், அல்லது பாங்குனுடைய சத்தத்தை கேட்கிற பொழுது மறுமொழி சொல்ல வேண்டும், வசீலா தேட வேண்டும், சலவாத் ஓத வேண்டும் என்று நீ தெரிந்திருந்து அதை கடைபிடித்தாய் என்றால் உன்னுடைய தொழுகை உனக்கு தவறி விடாது.
தொழுகையை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பை நீ பெறுவாய். அதற்கு தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னாங்க. அதுல நம்ம காட்டக்கூடிய ஆர்வம் என்ன, அதுல நமக்கு இருக்கக்கூடிய முனைப்பு என்ன, அதையெல்லாம் நாம கவனத்துல ஏற்றுக்கொள்ள மறுத்து விடுகிறோம். அதை நாம் மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பள்ளிவாசல்னா வாங்க சொல்லுவாங்க என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்துல் ரஹ்மான் பின் அசாசா என்ற ஒரு நபித்தோழர், அவர் என்ன செய்யறார் அப்படின்னா, ஆடுகளை மேய்த்து கொண்டு பசுமையான பகுதிக்கு போவார். அது அவருடைய இயல்பான வளமையான விஷயம். அன்சாரி தோழர், காசு பணம் இருக்கிறவர். அவருக்கு என்ன சிந்தனை அப்படின்னா, நம்ம சும்மா இருக்கிற நேரத்துல அப்படியே ஒரு பசுமையான இடத்துக்கு ஆடுகளை மேய்த்து கொண்டு போய் நம்ம பாங்கு சொல்லி தொழுதுட்டு வருவோமே, அதை ஒரு அமலாக செய்கிறார். சகாபாக்கள் எவ்வளவு ஆர்வமா இருந்திருக்கிறாங்க பாருங்க. அதை ஒரு அமலாக செய்து கொண்டிருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொன்னாங்க, குறிப்பிட்டு சொன்னாங்க, எல்லா நபிமார்களும் ஆடு மேய்த்திருக்கிறார்கள், எந்த நபிமார்களாவது ஆடு மேய்க்காமல் இருக்கிறார்களா, நான் மாத்திரம் ஏன் ஆடு மேய்க்கிறேன்னு சொல்லி கவலைப்படுறீங்களே என்று சகாபாக்களிடத்துல கேட்டிருக்கிறாங்க. அப்ப சகாபாக்கள் அதுல ஆர்வம் கொள்கிறார்கள். ஆடுகளை எடுத்துக்கொண்டு பசுமையான பகுதிக்கு போய் வாங்க சொல்லி தொழுதுட்டு வர்றது, அதை ஒரு அற்புதமான அமலாக கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு சிறப்பு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா சகாபாக்கள் அதுல என்ன நம்மள மாதிரியா இருப்பாங்க, அலட்சியமாவா இருப்பாங்க? அப்துல் ரஹ்மான் பின் அசாசா என்ற ஒரு நபி தோழர் ஆடுகளை கூட்டிக் கொண்டு பசுமையான பகுதிக்கு போய் ஆடை மேய விட்டுட்டு இவர் பாங்க சொல்லி இக்காம சொல்லி தொழுதுட்டு வர்றார். அப்ப ஒரு நபி தோழர் அவர்களை அழைத்து, நீங்க அற்புதமான ஒரு அமலை செய்கிறீர்கள், அல்லாஹ் உங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறான், அந்த அமலை நீங்கள் செய்கிற பொழுது சப்தமாக பாங்கு சொல்லுங்கள். சப்தமாக நீங்கள் பாங்கு சொன்னீங்கன்னு சொன்னா அந்த சப்தத்தை கேட்கக்கூடிய லா யஸ்மாஉ முது சௌத்தில் முஅத்தினி, ஒரு முஅத்தினுடைய ஒரு அதான் சொல்லக்கூடியவருடைய சப்தத்தை கேட்கக்கூடிய ஜின்னும் வலா இன்சுன் வலா ஷையுன், ஜின்னாக இருந்தாலும் சரி, மனிதனாக இருந்தாலும் சரி, அல்லது படைப்பினங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சப்தம் அதை எவ்வளவு தூரம் எட்டுமோ அவ்வளவு தூரம் உள்ள அனைத்து படைப்பினங்களுமே இல்லா ஷஹித லஹு யௌமல் கியாமா, மறுமை நாள்ல உங்களுக்காக வேண்டி பரிந்து பேசுவதற்காக வேண்டி வரும், உங்களுக்காக வேண்டி சாட்சி சொல்வதற்காக வேண்டி வரும். எவ்வளவு பெரிய அமலை நம்ம தவற விட்டுருக்கோம் பாத்தீங்களா? எவ்வளவு பெரிய சிறப்பை நாம இழந்திருக்கிறோம் பாத்தீங்களா? சகாபாக்கள் அதுல சளைத்தவர்கள் கிடையாது. இதை எல்லாருமே நாம எல்லாருமே செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான அமல். பெண்களாகிய நீங்கள் என்ன செய்யணும்? பள்ளிவாசலை விட்டு என் வீடு தூரமா இருக்குதா, அல்லாஹ் எனக்கு அற்புதமான வாய்ப்பை வழங்கியிருக்கிறான், நான் பாங்கு சொல்லி தொழுகுவேன்.
என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறீர்களா? எடுத்த நபர்கள் எத்தனை பேர் இருக்கிறோம்? அந்த வாய்ப்பை எல்லாம் நமக்கு வழங்கவில்லை. ஏன்னா பாங்கு நல்லா சத்தமா கேக்குது, பாங்கு சத்தம் கேட்கிற இடத்துல எனக்கு ஒரு வீடு வேணும், அங்க வீடு ஏதாவது வாடகைக்கு இருக்குதா, அதுல எல்லாம் ஆர்வம் இருக்கும். ஆனால் பாங்குக்கு பதில் சொல்லணும். பாங்கு எதற்காக, பாங்கு ஏன் சொல்லப்படுகிறது, பாங்கினுடைய அடிப்படை என்ன, அந்த முஅத்தின் சொல்லக்கூடிய ஒரு அவருடைய அந்தஸ்து என்ன, இதெல்லாம் மார்க்கம் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான செயல்பாடு. அதுல எல்லாம் நம்ம ஆர்வம் குறைந்தவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் நம்முடைய மறுமையை நாம் இழக்கின்றோம். இந்த பாங்கு என்பது, அதான் என்பது நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான செயல்பாடு. இதுக்கு முன்னாடி எந்த சமுதாயத்திலையும் அல்லாஹ் கொடுக்காத செயல்பாடு. அதை நாம் உணர்ந்து நாம் திரும்ப திரும்ப அதை பத்தி பேசும்பொழுது பாங்கு பாங்குன்னு தான் வருது. அந்த அளவுக்கு நம்மள்ட்ட மூழ்கி போயிருச்சு. அதான் சொல்லணும்னு சொல்லிட்டு பாங்கு பாங்கு சொல்லிட்டு இருக்கோமா இல்லையா? அந்த அளவுக்கு நம்ம இடத்துல பாங்கு விஷயத்துல பிதாத்துக்கள், அனாச்சாரங்கள் நுழைந்து போயிருக்கிறது. அதையெல்லாம் விட்டு ஒழித்து முழுமையான தூய்மையான இஸ்லாத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.